ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஃபஸ்ட்டு கணக்கு ரெண்டாவது கணக்குக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 40 குழந்தைகளின் உயரங்கள் சென்டிமீட்டரில் பின்வருமாறு. 40 குழந்தையோட ஹைட் வந்து குத்துக்கிறாங்க. அப்போது நேர்கோட்டுக்குரிய அட்டவணை அமைக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு கட்டத்தில் குழந்தைகளின் உயரம் கிலோமீட்டர்லன்னு சொல்லி சென்டிமீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அதனால சென்டிமீட்டர் இல். அதுக்கப்புறம் நேர்கோட்டு குறிகள், நேர்கோட்டு கோட்டு குறிகள். அதுக்கப்புறம் குழந்தைகளின் எண்ணிக்கை, குழந்தைகளின் எண்ணிக்கை. அப்போது இதில் நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 110லேருந்து 120 வரையும் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே எழுதிக்கலாம். 110, 111, 112, 113, 114, 115, 116, 117, 118, 119, 120 வரையும் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 110 பாருங்கள் எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5. அப்போ 5 இருக்குது. அப்போது இது 1 2 3 4 5, குழந்தைகளின் எண்ணிக்கை 5. அதுக்கப்புறம் பாருங்கள் 111 பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. அப்போ 8 இருக்குது. அப்போது 1 2 3 4 5 6 7 8. அப்போது இங்கே குழந்தைகளின் எண்ணிக்கை 8. அடுத்தது பாருங்கள் 12, 1 2 2 3 4 4 வருது. அப்போது 1 2 3 4, அப்போது இங்கே 4ன்னு வரும். அதுக்கப்புறம் 113, இங்கே 1 2 3 4 5 5 வருது. அப்போது 1 2 3 4 5, அப்போது இங்கே 5ன்னு வரும். அடுத்தது 114, இங்கே பாருங்கள், இது 1, இது 2, 2, அவ்வளோதான், 2 தான் வருது. அப்போது இங்கே 1 2, அப்போது இங்கே 2ன்னு வரும். அடுத்தது 115, 1 2 3 4 4 வருது. அப்போது 1 2 3 4, அப்போது இங்கே 4. அதுக்கப்புறம் 116 பாருங்கள், 1 1, இது 2, இது 3, அப்போ 3 வருது. அப்போ 1 2 3, அப்போ இங்கே 3ன்னு வரும். அடுத்தது 117, 17 பாருங்கள், 17 இல்லை, அதனால அது எதுவுமே வராது, அதனால டேஷுன்னு போட்டுருங்க. அதுக்கப்புறம் 18 பாருங்கள், 118, 1 2 2 தான் வருது. அப்போது இங்கே 2, அப்போது இங்கே 2ன்னு வரும். அதுக்கப்புறம் 19, 119, 1 1 தான் வருது. அப்போது அது 1, அப்போ இங்கே 1. அதுக்கப்புறம் 120 பாருங்கள், 1 2 3 4 5 6, அப்போது 6 வருது. அப்போது 1 2 3 4 5 1 6, அப்போது 6. கடைசியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் இது எல்லாமே நீங்கள் கூட்டின பாருங்கள். 5ஓட 8 கூட்டினீங்கன்னா 13, 13ஓட 4 கூட்டினீங்கன்னா 17, 17ஓட 5 கூட்டினீங்கன்னா 22, 22ஓட 2 கூட்டினீங்கன்னா 24, 24ஓட 4 கூட்டினீங்கன்னா 28, 28ஓட 3 கூட்டினீங்கன்னா 31, 31ஓட 2 கூட்டினீங்கன்னா 33, 33ஓட 1 கூட்டினீங்கன்னா 34, 34ஓட 6 கூட்டினீங்கன்னா 40. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 40. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? ஒரு ஆண்டில் 5 நண்பர்கள் சேமித்த மொத்த தொகை பின்வரும் பட விளக்கப்படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு படத்தின் மதிப்பு 100. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ரூபி பாருங்கள், ஒன்றுத்தோட மதிப்பு 100ன்னு சொல்கிறாங்க. அப்போது 1 2 3 4 5னா 500, இது 500ன்னு வரும். அடுத்தது பாருங்கள், மலர் கொடி 1 2 3 4 5 6 7னா இது 700ன்னு வரும். அதுக்கப்புறமா தஸ்னீம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4னா இது 400ன்னு வரும். குழலி 1 2 3 4 5னா 500. அதுக்கப்புறம் இனியானா 1 2 3னா 300. அப்போது ஒரு ஆனது ரூபாய் 100 குறிக்கும்னு சொல்லிக்கலாம். அப்போது நீங்கள் 100 பெருங்க. அப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ரூபி மற்றும் தஸ்னீம் இவர்களின் சேமிப்புகளின் விகிதம் என்ன? ரூபியும் தஸ்லீமுன்னு கேட்குறாங்க. அப்போ ரூபி பாருங்கள் 5 1 2 3 4 5, அப்போ 5னா இது 500ன்னு வரும். அதுக்கப்புறம் தஸ்னீம் பார்த்தீங்கன்னா 400. இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரூபி மற்றும் தஸ்னீம் இவர்களின் சேமிப்புகளின் விகிதம் பாருங்க, விகிதம் is equal to ரூபியின் சேமிப்பு பை தஸ்னீமின் சேமிப்பு. இது பார்த்தீங்கன்னா ரூபி வந்து 5 படம் கொடுத்துருந்தாங்க, தஸ்னீம் வந்து 4 படம். அது ஒருவோட மதிப்பு 100ன்னு சொல்லிங்க, அதனால 100ஆல் பெருக்கிடுங்க. அப்போ பெருக்குனிங்கன்னா அப்போ பையில் இருக்கிறதுனால ரெண்டுமே கேன்சல் ஆகிடுமா. அப்போ என்ன வருது, 5/4ன்னு வருது. அப்போது 5/4 நீங்கள் விகிதத்தில் இருந்தீங்கன்னா 5:4ன்னு வரும். அப்போது இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் ரூபி மற்றும் தஸ்னீம் இவர்களின் சேமிப்புகளின் விகிதம் is equal to 5:4. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். குழலியின் சேமிப்பு மற்றும் மற்ற அனைவரும் சேமிப்புகளின் விகிதம் என்ற. குழலி பாருங்கள், 1 2 3 4 5 5 இதோட விகிதம் மற்றும் மற்ற 4 குத்துக்கிறாங்களே அவங்களோட விகிதம்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம மொத்தமே கூட்டிடலாம். குழலி வந்து 5 தான். அதுக்கப்புறம் பாருங்கள், ரூபி வந்து 5, மலர்கொடி வந்து 7, 5 7 கூட்டிங்கன்னா 12. அதுக்கப்புறம் இது தஸ்னீம் வந்து 4 கூட்டிங்கன்னா 16, 16க்கு அப்புறம் இது 3 கூட்டிங்கன்னா 19. அப்போ மொத்தமாக கூட்டிங்கன்னா 19ன்னு வரும். அப்போது பாருங்கள், செகண்ட்க்கு ஆன்சர் குழலியின் சேமிப்பு மற்றும் மற்ற அனைவரின் சேமிப்புகளின் விகிதம் பார்த்திங்கன்னா இங்கே மேலே குழலியின் சேமிப்பு பை மற்ற அனைவரின் சேமிப்பு.
அப்போது சேமிப்பு பார்த்தீங்கன்னா குழலி எவ்வளோ? 5 தான். அப்போது is equal to 5 by நம்ம மொத்தமாக எவ்வளோ கூட்டணும்? 19ன்னு. அப்போ 100ஆல் பெருக்கிடணும். அப்போ 100ஆல் பெருக்கினிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 5/19 தான் வரும். இது 100க்கு 100 கேன்சல் ஆகிடும். 5/19. அப்போ விகிதத்தில் எழுதிங்கன்னா 5:19. அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா குழலியின் சேமிப்பு மற்றும் மற்ற அனைவரின் சேமிப்புகளின் விகிதம் is equal to 5:19. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? இனியாவின் சேமிப்பு எவ்வளவு? இனியா பாருங்கள், இங்கே எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க? 1 2 3. அப்போ 3 வந்து நம்ம 100ஆல் பெருக்கணும். அப்போது இனியாவின் சேமிப்பு is equal to 3 பெருக்கல் 100னா 300. அப்போ ரூபாய் 300. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், அனைத்து நண்பர்களின் சேமிப்பு தொகையை காண்க. மொத்தமாக எவ்வளோ? ஃபஸ்ட்டு 5, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் 4, மறுபடியும் 5, அதுக்கப்புறம் 3. இது மொத்தமாக நம்ம கூட்டினோம். அப்போது அனைத்து நண்பர்களின் சேமிப்பு தொகை is equal to first எவ்வளோ? 5 கூட்டல் 7 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 3. அதுக்கப்புறம் இது 100ஆல் பெருக்கிடணும். அப்போ பெருக்குனிங்கன்னா இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா என்ன வருதுன்னு பாருங்கள். 5 7 கூட்டினீங்கன்னா 12, 12ஓட 4 கூட்டினீங்கன்னா 16, 16ஓட 5 கூட்டினீங்கன்னா 21, 21ஓட 3 கூட்டினீங்கன்னா 24. அப்போ 24 பெருக்கல் 100. 24 நீங்கள் 100ஆல் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? ரூபாய் 2400ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் நாலாவதுக்கு அதுதான். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், ரூபி மற்றும் குழலி ஆகியோர் ஒரே அளவுடைய தொகையை சேமித்தார்கள் என்று சரியா தவறா? ரூபியும் குழலின்னு கேட்குறாங்க. அப்போ ரூபி பாருங்கள், 1 2 3 4 5. குழலியும் பாருங்கள், 1 2 3 4 5. ரெண்டு பேருமே சமமாக தான் சேமிச்சிருக்காங்க. அப்போ இது வந்து சரி. அஞ்சாவதுக்கு ஆன்சர் சரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷினுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?